நம்ம ரெகுலர் பொறிக்காரர்கிட்ட வந்தாச்சு. சண்டையா? ஏமா சண்டையா சமாதானமா?
ஆ நாம எதுக்கு பெரியவருக்கிட்ட சண்டை பிடிக்கணும்? அப்பா மாதிரி அவர்கிட்ட நாம
அப்படியெல்லாம் இல்லை, அவர் போர் அடிக்கும்ல, எத்தனை நேரம் சும்மா உட்காரு, சண்டை போடு.
பொறி எவ்வளோங்க? 10 ரூபாய்க்கு கொடுங்க.
10 ரூபாய்க்கு கண்ணில் பார்த்துட்டு போயிருங்கன்றங்க. 10 ரூபாய்க்கு கண்ணில் மட்டும் பார்த்துட்டு போயிருங்க.
ரெண்டு பேரும்.
ஏமா ஒரு மூட்டை பக்கா இது, இந்த ஒரு மூட்டை பொறி எவ்வளோன்னு கேளு.
ஒரு மூட்டை பொறி எவ்வளோங்க? 700 ரூபாயாம்மா.
அவ்வளோதானா?
ஆ
அடுத்த வாரம் எதுக்கால கடை போடலாமான்னு கேளு அவர்கிட்டயே.
போடலாமா? மிச்சர் கொடுங்க கண்ணு.
பூந்தி பூந்தி அதுக்கு பேர்.
பூந்தி பூந்தி பூந்தி. 20 ரூபாய்க்கு.
ஃப்ரீயாக தருவீங்களா இல்லை காசுங்களா? ஃப்ரீயாக தரேங்கிறாரு, ஆனால் வாங்கும்போது பில்லு போட்டுருவார் கடைசியாக.
சும்மா கொடுப்பாரு. அப்புறம் அவருக்கு மட்டும் என்ன சும்மாவா கிடைக்குது?
ஓகே சரி வாமா, அடுத்து முறுக்கெல்லாம் வாங்கணும் வா.
கடல போடுங்கப்பா. அப்பா கடல போடாம கொடுக்குறீங்க.
அதான் அவன் சொன்னானா இல்லையா சண்டைக்கு வருவாங்கன்னு.
மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா? பரவாயில்ல. இன்னொன்று இங்கே இந்த கடையில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஏமா என்னன்னு சொல்லிருந்தீங்க?
ஆ முறுக்கு.
முறுக்கு தாங்க. பாருங்க, இது எல்லாமே அவ்வளோ டேஸ்டி. ஏமா சரி, எல்லாம் வீட்லேயே செய்கிறது.
ஆமாம், அவரே செஞ்சதுதான். அவங்க வீட்லயே செய்யற முறுக்கு தான்.
ஸோ நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
எத்தனை பாக்கெட் வாங்குறேன்?
2 பாக்கெட். இன்னொன்று சிவப்பு கலர் காணுமா? இதே கலர் தான் இருக்குது. இதே வாங்கிட்டோமா இன்னொன்று?
வாங்க வாங்க வாங்க.
அவ்வளோதான். பாரு.
சரி ஓகே.
ம் சரி, நல்லா போகலாம்.
ஆ போகலாங்களா?
ஆ காசு கேட்கல அவரு.
அது கேட்கல.
ஆஹா
ஏங்க காசு வேணுமா வேண்டாமா? ஆ பரவாயில்ல போங்களா. நாங்கள் எங்கே இருக்கேன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வாட்டு போங்கன்ட்டீங்க.
பாரு, உங்ககிட்ட இருந்தாலும் காசு தான், அவங்ககிட்ட இருந்தாலும் காசு தான்.
அதுதான்.
அதுதான்.
சரிம்மா கொடுத்துட்டு அடுத்து போய் இன்னும் பண்ணு கடைக்கு போய் அங்கே போய் சண்டை போடணும்.
ஆ
அவர் ரெடியாக தான் இருப்பார் சண்டைக்கு. ஆ
ஆமாம்
ஆ அடுத்த சண்டைக்கு ரெடி. இது வந்து பண்ணு கடைங்க.
ஆமாம். பாரு, நம்மளுக்காக சொன்ன மாதிரியே போட்டு கொடுத்துருக்காரு.
அப்படியா?
புதுசாக சுட சுட இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக. ஸோ நம்மளுக்காகவே 2 வாரமாக கேட்டு இந்த வாரம் தான் வந்திருக்குதா?
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆமாம், நான் சொல்லிட்டே போனேன். போன வாரம் சொல்லிட்டே போனேன். இல்லை நாங்கள் அப்படியே நேராக போயிடுவோம். அதான் எது ஒன்றுக்கு ரெண்டாக எடுத்து வச்சுட்டு இந்தா வாங்கிங்க அப்படிங்கிற.
சூப்பர். நாங்கள் இந்த கடை எப்போ வந்தாலும் இந்த பாருங்கன்னா இது பண்ணு டாமி குட்டிக்கு எங்களுக்கும்.
ஆ
ஸோ அப்பப்போ வரிக்கையும் வாங்குவோம். அப்புறம் முக்கியமாக ஒன்று வாங்குவோம்.
போதும், ஒன்று போதும்.
என்ன வாங்குவோம்?
ஆ சரி, தேங்காய் பண்ணு.
தேங்காய் பன். ஸோ இது மூணும் வந்து எப்பவும் வாங்கிடுவோம்.
இப்போ என்ன
வாங்குறதா?
ஆ ஆ
அது ஒன்று வாங்கிக்கோ. தேங்காய் பண்ணு ஒன்று வாங்கிக்கோ.
அவ்வளோதானே.
டாமி குட்டிக்கு ஒரு இந்த பண்ணு வாங்கிக்கோ.
தேங்காய் பண்ணி இருக்குது இல்லை, பாதிதான் இருக்கு.
ஒன்று தானே இருக்குது, இன்னொன்று வாங்கிக்கோ. ஓகேவா? 3 வாங்கியாச்சா?
இது டாமி குட்டிக்கு,
ஆமாம்.
இது எனக்கு, இது உனக்கு.
ஆ, அது ஒரு ஆள் திங்க முடியாது, பாதி பாதி தான் திங்க முடியும்.
சரி. ஆ
ஓ, கவர்லேயே போட்டிங்களா?
ம்
சரி, ஓகே. எல்லாமே ஃப்ரெஷ்ஷுங்க. அதுதான் முக்கியமானது. என்ன, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சந்தையில்.
எல்லாம் அவங்கவுங்க சொந்த தயாரிப்பு வேற.
அதுதான் இப்போ கடையெல்லாம் போனோம்னா வேறு யாரோ சுட்டு தரதை வாங்கி வைப்பாங்க. பட் இவங்க வந்து இவங்க கடையிலேயே, இவங்க வீட்லேயே செய்யறது. ஏம்மா
ம் இது என்னம்மா ஸ்பெஷலாக இருக்கு?
தேங்காய் உருண்டையா?
ம்
ஓ, வில்லேஜுக்குள்ளே வந்து
தேங்காயில் தேங்காய் பருப்பி செய்கிறாங்களே அது மாதிரி தேங்காய் உருண்டைம்மா. எப்படி பர்பிக்கு போல உருண்டை பிடிச்சிட்டாங்க.
பரவாயில்ல,
பர்பி வந்து சதுர சதுரமாக வெட்டோன்னு
சூப்பர். பார்த்தீங்கன்னா வரிக்கி, தென் வந்து பன்னில் எல்லாமே ஹோம்மேடு, அவங்க வீட்டிலேயே செய்கிறது. ஃபேக்ட்ரி மேடு இல்லை, ஹோம்மேடு எல்லாமே. இதுதான் அம்மா சொன்ன தேங்காய் உருண்டை.
உருண்டை, தேங்காய் பர்பிக்கு போல உருண்டை பண்ணியிருக்காங்க.
ஓகே, இதெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக தேங்காய் பண்ணு எல்லாமே. சரி, ஓகே. ஏன் எம்புட்டாச்சுங்க டோட்டலு?
30, 50, அது 70 ரூபா.
70?
ஆ 70 ரூபா.
ஓகே. என்னம்மா எல்லாம் முடிஞ்சுதா?
கடலக்காய் தான் இல்லை சாமி.
ஓ, இந்த வாரம் கடலக்காய் மிஸ்ஸா?
ஆஹா, கடலக்காய் பார்த்தா காணோம்.
சரி, ஓகே. நீ வேற என்ன?
இல்லை, சந்தை சாமான் முடிஞ்சுது.
ஆ,
நீ போய் பால் வாங்கல, பால் சொசைட்டி பின்னாடி தானே இருக்குது.
இது ஆமாம், இந்த பின்னாடியே இருக்குங்க, அங்கே காட்டிடு அவங்களுக்கு எதுன்னு.
இதான் பின்னாடி அங்கே இருக்கு பாரு.
ஆ, அந்த பில்டிங் தாங்க.
ஆ இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகுது.
போய் வாங்கிட்டு பாலை வாங்கிட்டு கிளம்பிடலாமா?
ஆமாம், கிளம்பிடலாமா, நேரமாச்சு, வா போகலாம்.
ம்.